ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம maargan படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். லியோ ஜான் பால் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Vijay Antony, Ajay Dhishan, Samuthirakani, Brigida, Deepshikha, Mahanathi Shankar, Vinod சாகர்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஜூன் இருபத்தேழாம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே ஆட்டி படைக்கிற மாதிரி தொடர் கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த கேஸை தீர விசாரித்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸை அசைன் பண்ணுறாங்க டிபார்ட்மெண்ட். அவர் தான் அசிஸ்டன்ட் டிஜிபி துருவாவா நடிச்சிருக்க விஜய் ஆண்டனி. இந்த கேஸை ஹேண்டில் பண்ணும்போது துருவாக்கு அரவிந்தா நடிச்சிருக்க அஜய் திஷன் மேலே தான் சந்தேகம் வருது. அரவிந்த் தான் இந்த கொலைகளுக்கு காரணம்னு முடிவுக்கு வரும்போது தான் மறைக்கப்பட்டிருக்க பல உண்மைகள் வெளியில வருது. அப்படி என்ன உண்மைகளை துருவா கண்டுபிடிச்சாரு? இந்த கொலைகளை பண்ற கொலையாளி யாரு? எதுக்காக இந்த கொலைகளை பண்றான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படம் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் கான்செப்ட்ல இருக்கிறதுனால படத்தோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க. க்ரைம் நடக்கிறதும் சரி, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதும் சரி, அது எல்லாமே ரொம்ப யூனிக்காக இந்த படத்தில் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. அஜய் திஷனோட கேரக்டரை டிசைன் பண்ண விதம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா இவரோட கேரக்டரும் சரி, இவரோட சுச்சுவேஷனும் சரி, ஆடியன்ஸால் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது. விஜய் ஆண்டனி போலீஸாக நடிச்சிருக்கிறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி க்ரைம் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுற விதம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இவரை பற்றின ஒரு சின்ன சஸ்பென்ஸை கொடுத்துருப்பாங்க. கதை போக போக அதை ஸ்லோவாக ரிவீல் பண்ணும் போதும் இன்னுமே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். அப்பா பொண்ணுக்கும் சரி, அண்ணன் தங்கச்சிக்கும் சரி, இவங்களுக்கு நடுவில் இருக்கிற பாண்டிங்கை இந்த படத்தில் ரொம்பவே அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. சமுத்திரகனியோட நடிப்பு நல்லா இருந்தது. இருந்தாலும் இவரோட கேரக்டரை இன்னும் பெட்டராக எழுதியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். இந்த படத்தில் ஹைலைட்டான ஒரு விஷயம்னா கிளைமேக்ஸில் வர ட்விஸ்ட் தான். இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது லியோ ஜான் பால் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் தான் இந்த படத்தை எடிட்டும் பண்ணியிருக்காரு. டைரக்ஷனாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், ரெண்டுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி தான் மியூசிக் டைரக்டர். படத்தில் வர பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் ரெண்டுமே இந்த கதையோட நல்லா செட்டாக இருந்தது. எஸ் யுவராஜ் தான் இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபர். எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ டீட்டெயில்டாக கொடுத்து இந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதும் சூப்பராக இருந்தது. மொத்தத்தில் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லர் படம் தான் இது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.